ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. தைரியம், முயற்சி, தன்னம்பிக்கை, பயிற்சி, மிக பெரிய வெற்றிகள் இவைகளுக்கு சொந்தக்காரர்களான மேஷராசி நேயர்களே, மேஷ லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமேல் உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நல்லா தான் இருக்க போகிறீங்க, எல்லாத்துலேயுமே ஜெயிக்க போகிறீங்க, வெற்றி மேலே வெற்றியை பெற போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே இனி ஏற்றமாகவே அமையப்போகுது. உங்களோட வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வுன்னு ஏகப்பட்ட நல்ல விஷயம் உங்களை தேடி வரப்போகுது. அதே மாதிரி உங்களோட தொழிலில் மிகப்பெரிய அபார வளர்ச்சி அடைய போகுது. அதே மாதிரி அதுலேருந்து அதிகமாக பணத்தை நீங்கள் சம்பாதிக்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க, அதிகமாக பணத்தை சேமிக்க போகிறீங்க, பணத்தை சம்பாதிச்சு குவிக்க போகிறீங்க, கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் எட்டி தொட முடியாத உயரத்தையும் தொட போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆக போகிறீங்க. இன்னும் ஒரு சில மேஷராசிக்காரங்களும் சரி, மேஷ லக்னக்காரங்களும் சரி, இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் கிடையாது, நாங்கள் இன்னும் கஷ்டம்தான் பட்டுன்னு இருக்கோம், எங்கள் வாழ்க்கையில் எங்களுக்குன்னு ஒரு நிலையான வேலை கிடையாது, நிலையான தொழிலும் இல்லை, நிலையான வருமானமும் கிடையாது, கடன் அதிகமாக இருக்குது, அந்த கடனையே எங்களால் சமாளிக்க முடியல, அதுக்கான வட்டியை கூட எங்களால் சரியாக செலுத்த முடியல, அதே மாதிரி தினசரி வாழ்க்கையை நாங்கள் போராட்டமாக தான் வாழ்ந்துக்கிட்டு வரோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் உறுதியாக சொல்கிறேன், இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுதுங்க. அந்த மாற்றமானது ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக அது அமையப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை வரப்போகுது. அந்த திருப்புமுனையானது எல்லாரையும் உங்களை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு அசுர வளர்ச்சியை தரக்கூடிய திருப்புமுனையாக அது அமையப்போகுது. அப்படிப்பட்ட நல்ல வேலையும் நல்ல தொழிலையும் நிலையான வருமானத்தையும் கடன் இல்லா வாழ்க்கையும் கோடீஸ்வர யோகத்தையும் சேமிப்பையும் கௌரவத்தையும் அந்தஸ்தையும் எட்டி தொட முடியாத உயரத்தையும் உங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் தரப்போகிற புதன், குரு, சுக்கிரன், செவ்வாய் இந்த சேர்க்கையை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோக்கும் லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? பொதுவாகவே மேஷராசிக்காரங்க ரொம்பவும் அதிர்ஷ்டசாலின்னு தான் சொல்லுவோம். எப்பயுமே அவங்க ரொம்பவும் அதிர்ஷ்டசாலி. ஏன்னா அவங்களுக்கு எப்பயுமே குருவோட நன்மை எப்பயுமே கிடைச்சிட்ருக்கும், சரிங்களா? மேஷம், சிம்மம், தனுசு, மீனம், துலாம் இவங்களுக்கு எப்பவுமே குருவோட இருந்தால் அதிகமாக கிடைக்கும். ஒரு சில நேரத்தில் சாதகம் இல்லாத சூழ்நிலையில் இருந்தால் கூட உங்களுக்கு அந்த குருவோட நன்மை அதிகமாக கிடைக்கும், சரிங்களா? இப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு அப்பா அம்மாவுக்கு ஒரு 5 குழந்தைங்க இருக்காங்க.
அவங்க எல்லா குழந்தைங்களையும் நல்லா தான் படிக்க வைப்பாங்க, எல்லா குழந்தைங்களையும் நல்லா தான் வளர்ப்பாங்க, எல்லா குழந்தைங்களுக்கும் திருமணம் தான் செஞ்சு வைப்பாங்க. ஆனாலும் ஏதோ ஒரு குழந்தையோ ரெண்டு குழந்தையோ வந்து அவங்களுக்கு ரொம்ப பாசம் அதிகமாக இருக்கும். ஒரு செல்ல குழந்தையா ஒரு ட்ரீட் பண்ணுவாங்க தெரியுங்களா? அந்த மாதிரி மேஷ ராசிக்காரங்க வந்து குருவோட ஒரு செல்ல பிள்ளைன்னு சொல்லிடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு ஒரு எக்ஸ்ட்ரா பண்ணுவார். சரிங்களா? அவர் சாதகமாக இல்லாட்டியுமே இருந்தாலுமே கூட, சாதகமாக இல்லாத இடத்துல இருந்தாலுமே அவர் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு நன்மையை கொடுப்பார். கொஞ்சம் நல்லா கண்ணும் கருத்துமாக பார்த்துக்குவார். அப்படி பார்க்கும்போது மேஷ ராசிக்காரங்க கொடுத்து வச்சவங்க. அதே மாதிரி இந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கணும். சரிங்களா? உங்களுக்கு வந்து உங்கள் ராசியிலே வந்து அவர் குரு வந்திருக்காரு, வெளிநாடு யோகம், அதே மாதிரி வேறு வேலை, தொழில், உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வரகம், இது எல்லாமே நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா உடனே உங்களுக்கு சொந்தமாகும். சரிங்களா? அதாவது வாய்ப்புங்கிறது வந்து ஒரு வரம். சரிங்களா? அந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்தணும். ஒரு டைம் அது போயிட்டுன்னு வச்சிங்களா, அதை திரும்ப வந்து வாய்ப்பு நம்மளை தேடி வர வாய்ப்பு உங்களை தேடி வரும்போதே அதை வந்து நம்ம வந்து சரியாக பயன்படுத்திக்கணும். அதனால தான் நம்மளோட முன்னோர்கள்லாம் என்ன சொன்னாங்க, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். காற்று வந்து நம்ம நினைக்கிற நேரம் பார்த்து அது அடிக்காது, அது அடிக்கிறபடி அடிக்கும். சரிங்களா? அந்த நேரத்தில் நம்ம வந்து நம்ம வேலையை முடிச்சுக்கணும். சரிங்களா? காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். எப்படின்னா காற்று அடிக்கும். அந்த காலத்தில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, விவசாயிங்க அவங்க அறுவடை பண்ண தானியத்தெல்லாம் அதில் வந்து தூசு நல்ல தானியமும் இருக்கும், தூசும் கலந்துருக்கும். அப்போ அந்த காற்று அடிக்கும்போது அந்த காற்றுல வந்து அதை தூத்துனாங்கன்னு வச்சுக்கலாம், மேலே அப்படியே முரத்தில் அள்ளி அப்படியே கொட்டினாங்கன்னா அந்த தூசுலாம் அந்த காற்றுல அடிச்சும் போயிடும். தரமான தானியங்கள் மட்டும் கீழே விழும். அதை சுத்தப்படுத்தி எடுத்துப்பாங்க. சரிங்களா? அதுதான் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். அந்த மாதிரி நல்ல நேரம் இருக்கும்போதே, வாய்ப்பு வரும்போதே அதை பயன்படுத்திக்கணும். உதாரணத்துக்கு நம்ம தமிழ்நாட்டோட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருக்கார் இல்லைங்களா? அவருக்கு ஒரு அருமையான வாய்ப்பு ஒன்று வந்தது. அந்த நேரத்தில் அதை அவர் பயன்படுத்திக்கல. எப்போன்னா 1995, அதுக்கு முன்னால் எம்ஜிஆர் இறந்த பிறகு தமிழ்நாட்டில் வந்து ஒரு மிகச்சிறந்த தலைமை யாருமே மக்கள் வந்து ஒரு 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 குறையாகவே வந்து எம்ஜிஆர் இறந்துட்டார், ஒரு அவர் இடத்துக்கு இன்னும் ஒரு நல்ல ஒரு ஒரு ஃபேமஸானவர் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி ரஜினிகாந்தை வந்து அரசியலுக்கு வரணும், நீங்கள் முதலமைச்சராக வரணும்னு மக்களும் விரும்பினாங்க, அவருடைய ரசிகர்களும் விரும்பினாங்க, ரொம்ப எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. சரிங்களா? ஆனால் அப்போ வந்து ரஜினிக்கு வந்து ஒரு 42 43 வயசு இருக்கும். அந்த நேரத்தில் வந்து அவர் என்ன பண்ணார், இப்போ நம்ம அரசியலுக்கு வந்துட்டோம்னா நம்மளுடைய எதிர்கால சினிமா வாழ்க்கை வந்து வீணாக போயிடும். ஏன்னா அரசியலுக்கு வந்து முதலமைச்சர் ஆகிட்டாருன்னு வச்சுங்களேன், அதுக்கடுத்து வந்து அவரால் படம் நடிக்க முடியாது. அதனால் அப்படி யோசிச்சார் அவர், நம்மளுடைய எதிர்கால சினிமா வாழ்க்கை போயிடும், அதனால் இப்போதைக்கு நம்ம அரசியலுக்கு போக வேணாம், நம்ம வேணால் வயசான காலத்தில் போய்க்கலாம், கடைசி வந்து சினிமாலாம் நான் நடிக்க முடியாத நேரத்தில் வேணால் போய்க்கலான்ட்டு அவர் என்ன பண்ணார், அதை வந்து தவிர்த்துறாரு அந்த வாய்ப்பை. யார் யாரோ சொல்கிறாங்க, ரசிகர்கள்லாம் வந்து எவ்வளவோ எடுத்து சொல்லியும் வந்து அவர் அதை வந்து அவர் கேட்கவே இல்லை. சரிங்களா? அதுக்கடுத்தது ரொம்ப கிட்டத்தட்ட இந்த போராட்டம் ஒரு 4-5 வருஷமாக நடக்குது. நீங்கள் வரணும் வரணும், அவர் நான் வரவே முடியாது அப்படின்னுறாரு. அதுக்கடுத்தது சங்கர் வந்து ஒரு படம் வந்து எடுக்க, ஒரு அவரை வச்சு ஒரு படம் ரெடி பண்ணுறாரு, முதல்வன்ற ஒரு படம். அதை வந்து ரஜினியை மனசில் வச்சுக்கிட்டு தான் அந்த படத்தை ரெடி பண்ணுறாரு அவர். எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு ரஜினிகிட்ட சொல்கிறார், இந்த மாதிரி நீங்கள் ஒரு படம் நடிக்கணும், நாளைக்கு வந்து நீங்கள் அரசியலே வந்தால் கூட நீங்கள் வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது, அந்த அளவுக்கு உங்களை வச்சே நான் எடுத்த படம் இது, நீங்கள் நடித்தே ஆகணும் அப்படின்னதும் இவர் வந்து ஓகே இது அரசியல் படம்னதும் இவர் வந்து ஐயோ வேணாம் வேணாம், அவர் என்ன நினச்சாரோ தெரியல, எனக்கு நடிக்க முடியாதுன்ட்டார், என்னாலலாம் அந்த மாதிரி படத்தெல்லாம் எனக்கு இன்ட்ரெஸ்டே கிடையாதுன்னா இவரும் ஒரு 6 மாதம் சரி அப்போ மனசு மாறுவார் இப்போ மனசு மாறுவார்னு சொல்லி சொல்லி நினச்சிக்கிட்டு சொல்லி பார்க்குறாரு. ஆனால் வந்து ரஜினி மறுத்துடுறாரு. சரிங்களா? அதுக்கடுத்து அப்புறம் அந்த வாய்ப்பு முதல்வன் படம் வாய்ப்பு வந்து விஜய்க்கு போகுது. அவர் என்ன நினைக்கிறாரு தெரியுங்களா, விஜய் நான் எப்படியா இருந்தாலும் சங்கர் பண்ணால் 1 வருஷம் 1.5 வருஷம் ஆகும், அதே ஒரு படத்து சம்பளம் தான் கிடைக்கும், இதுவே அந்த கேப்பில் நான் 4-5 படம் நடிச்சுட்டு நான் போயிடுவேன், 5-6 படம் கூட நான் நடிப்பேன். அப்போ எனக்கு வந்து 6 படம் நடித்தேன்னா ஒரு படத்துக்கு 5 கோடி வாங்குறாருன்னு வச்சுக்கேன், அவர் ஒரு 5 படத்துக்கு நடிக்கிறாருன்னா 25 கோடி வருது இல்லை. அந்த ஆங்கிளில் அவரும் வேணான்னுறாரு. ஏன்னா ஒரு படம் நீ 1.5 வருஷம் நடித்தாலும் 5 கோடி வருது, இதுவே அதே 1.5 வருஷத்தில் நான் 5 படம் நடிச்சிருவோம், அப்போ எனக்கு 25 கோடி வருது இல்லை, 5-6 படம் நடிச்சேன்னா 30 கோடியே வருது இல்லை. அப்படி அந்த ஆங்கிள் யோசிச்சுட்டு அவரும் மறுத்துடுறாரு. சரிங்களா? இல்லை நான் எனக்கு வேறு படம் இருக்குது, எனக்கு நடிக்க விருப்பம் இல்லை அப்படின்றாரு. ஏன்னா ரொம்ப நேரம் 1 வருஷம் 1.5 வருஷம் இழுத்துருவாங்க அப்படின்ட்டு. சரிங்களா? அதுக்கடுத்து தான் அந்த படம் வந்து அர்ஜுனுக்கு போகுது. அர்ஜுன் வந்து அந்த படத்தில் நடிக்கிறாரு. அப்புறம் அதை வச்சு பல பட வாய்ப்புகள்லாம் அவருக்கு வருது. சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, அதுக்கடுத்து ரஜினி வந்து இந்த 2 வாய்ப்பையும் மறுத்துட்டு இப்போ இந்த நேரத்தில் அவர் முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறாரு. இன்னைய காலகட்டத்தில் முதலமைச்சர் அந்த பதவிக்கு ரொம்ப ஆசைப்படுறாரு. எப்படியாவது நம்ம கடைசி காலத்தில் இவ்வளோ நாள் சூப்பர் ஸ்டாராகவே இருந்துட்டோம், நம்பர் 1ஆகவே இருந்துட்டோம், போகும்போதும் ஒரு முதலமைச்சராக போனால் நமக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷம், நம்மளுடைய வாழ்ந்த வாழ்க்கைக்கே ஒரு நிம்மதி, அதுதான் நமக்கு ஒரு கௌரவம், முதலமைச்சராக நம்ம சாகணும் அப்படின்னு கடைசி காலத்தில் ஒரு முதலமைச்சராக இருந்துட்டு போகணுன்னு அவர் நினைக்கிறாரு. சரிங்களா? ஆனால் அதுக்கு அந்த வாய்ப்பு அவரை விட்டு போயிட்டுது. 95லேருந்து 2000 வரைக்கும் அந்த வாய்ப்பு அவர் காலத்தை என்ன சொல்கிறது, அவரை வந்து அவருடைய காலை தொடாத குறையாக அவர் கெஞ்சிக்கிட்டு இருந்தது, இந்த வாய்ப்பு எடுத்துக்கோ, இதை எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னா அதை அவர் மறுத்துட்டார். ஆனால் இப்போ அந்த வாய்ப்பு கிடைக்குமான்னு ஏங்குறாரு. ரொம்பவும் இப்போ கொடுத்தா கூட அவர் வாங்கிப்பார், முதலமைச்சர் அந்த பதவியை இப்போ கொடுத்தா கூட அவர் வாங்கிப்பார். ஆனால் காலம் அந்த வாய்ப்பு அவருக்கு இடமளிக்கவில்லை, அந்த வாய்ப்பு அவரை விட்டு போயிட்டுது. எதுக்கு சொல்கிறேன்னா, வாய்ப்பு உங்களை தேடி வரும்போது அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். நீங்கள் வந்து நினச்ச நேரத்துக்கு வாய்ப்பு வராது. ஏன்னா உங்களை தேடி வாய்ப்பு இப்போ இருக்குது. குரு உங்களுடைய ராசியிலே இருக்கார். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு 5வது ராசியான சிம்ம ராசியில் புதன், சுக்கிரன், செவ்வாய் இது எல்லாமே இருக்குது. இதெல்லாம் அருமையான யோகம், சரிங்களா? அப்படியே நீங்கள் என்ன நினச்சாலும் டக்குன்னு நடக்கும். முயற்சி மட்டும் பண்ணுங்கள். வேலை வேணுமா, வேலை தேடுங்க. நீங்கள் எதிர்பார்க்க முடியாத வேலை கிடைக்கும். அதாவது அந்த வேலையை நல்ல வேலை கிடைச்சா ஒரு மனுஷன் செட்டில்டுங்க, சரிங்களா? நல்ல சம்பளத்தில் கிடைக்கும், நல்ல மிகப்பெரிய கம்பெனியில் கிடைக்கும். அந்த கம்பெனி பேரை சொன்னாவே போதும், அந்த கம்பெனியா அப்படின்னு எல்லாருமே வாயை தொலைப்பாங்க, வாயை வந்து ஆன்னு பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு எல்லாமே பெஸ்ட்டாக அமையும், சரிங்களா? நீங்கள் முயற்சியை பண்ணுங்கள். அதேமாரி தொழிலையும் நீங்கள் தொடங்குறதா இருந்தால், இல்லை ஆல்ரெடி இருக்கிற தொழிலையே நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்ல உங்களுக்கு வந்து லாபம் அதிகமாக கிடைக்கும். அதேமாதிரி புதுசாக தொழில் தொடங்குறவங்க முதலீடை குறைவாக போட்டு உங்கள் உழைப்பை தான் அதிகப்படுத்தணும். முதலீடை அதிகமாக போடவே கூடாது. நான் இப்போ இல்லை, எப்பயுமே நீங்கள் வந்து தொழிலை சாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா முதலீடை குறைவாக போடுங்க. ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு அதுலேருந்து ஏகப்பட்ட படிப்பினை வரும். அதை முதல்ல நீங்கள் லேர்ன் பண்ணிங்க. நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும், சரிங்களா? எது நல்லது கெட்டது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கடுத்து ஓகே இதில் வந்து இவ்வளோ தூரம் லாபம் வரும் போல் இருக்குது, இவ்வளோ தூரம் இது இந்தந்த எல்லாமே கஷ்டம் தான், சரிங்களா? இவ்வளோ இவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படின்ட்டு படிப்படியாக நீங்கள் வந்து அதில் ஜெயிப்பீங்க, சரிங்களா? எடுத்துமே ஒன்றுமே தெரியாமல் தாம் தூம்னு எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு, அதாவது எங்கள் ஊர் பக்கத்தில் ஒருத்தர் என்ன பண்ணார், ஒரு ஹோட்டல் ஆரம்பித்தார். அது ஆக்சுவலாக வந்து கூலி வேலைக்கு போயிட்டு இருந்தார் அவர். சரி, நம்ம ஒரு ஹோட்டல் ஒன்று ஆரம்பிப்போம்னு ஒரு ஆரம்பித்தார். அந்த ரோட்டு வழியாக போகிறவங்க வரவங்களாம் சாப்பிட்டாங்க. லாரி டிரைவரு, அப்புறம் இந்த பஸ்ஸு டிரைவர், கண்டக்டர், அவங்களாம் அந்த ஹோட்டலில் வந்து சாப்பாடு வாங்கிப்பாங்க. அதேமாதிரி அந்த பக்கத்தில் விவசாயிங்க வந்து ஆளுங்களை வச்சு வேலை செய்கிறாங்கல்ல விவசாயத்துக்கு, அவங்களாம் வந்து வீட்டில் சமைக்கிறது கஷ்டமாக இருக்குன்னு நினச்சிக்கிட்டு அவங்களும் வந்து வந்து இட்லி, மதியம் இல்லை அந்த சாப்பாடு எல்லாமே வாங்கி போய் கொடுத்தாங்க. அந்த ஹோட்டலில் வந்து அவங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாமே வேலை செஞ்சாங்க. அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, அவங்க பையன் 2 பேர் எல்லாமே உழைச்சாங்க. மீதி இந்த பரோட்டா பிரியாணி செய்யறதுக்கு ஆள் வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் பாத்திரம் விளக்கிறதுக்கு, இலை எடுக்கிறதுக்கு இதெல்லாம் ஆள் வச்சுக்கிட்டாங்க. சமைக்கிறது எல்லாமே இவங்க வேலை தான், சரிங்களா? அந்த மாதிரி இவங்க உழைச்சதால ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 10,000 ரூபா லாபமே வந்தது. பெரிய பங்களா டைப் வீடு கட்டினாங்க, ஏகப்பட்ட சொத்துலாம் வாங்கி போட்டாங்க. அதை வந்து அதே ஊரில் இன்னொருத்தர் பார்த்தாரு. அந்த ஹோட்டலை ஆரம்பித்தவன் பெரிய ஆள் ஆகிட்டாங்க. இவங்க போட்ட முதலீடு குறைவு, சரிங்களா? எல்லாமே அவங்களுடைய உழைப்பை போட்டாங்க, நல்ல அளவுக்கு லாபம் வந்தது, ஜெயிச்சாங்க அந்த அந்த தொழிலில் அவங்க. அதே ஊரை சேர்ந்தவர் இன்னொருத்தர் என்ன பண்ணார், ஆஹா நம்மளும் பெரிய ஆள் ஆயிடணுன்ட்டு அவர் என்ன பண்ணார், ஒரு ஹோட்டலை வச்சார். அதே ஹோட்டல் பக்கத்தில், அதுவும் நல்லா தான் போச்சு, சரிங்களா? ஆனால் அவர் என்ன பண்ணார், இன்னும் ஒரு 5 ஹோட்டலை வேறு வேறு இடத்துல இது பண்ணார். பக்கத்து ஊரில் ஒன்று, அதுக்கு பக்கத்து ஊரில் ஒன்று, அந்த மாதிரி பண்ணார். ஆட்கள் அதிகமாக தேவைப்பட்டது. அவரால் வந்து ஆட்களும் சரியாக வரமாட்டேன்ட்டாங்க.
கஸ்டமர் வந்து அந்த அளவுக்கு, ஏன்னா இப்போ ஒரு ஹோட்டலுக்கு போனால் கஸ்டமர் வந்து என்ன எதிர்பார்ப்பாங்க, நல்லா கவனிக்கிறாங்களான்னு பார்ப்பாங்கல்ல. ஆட்கள் பற்றாக்குறையில் யாரும் சரியாக கவனிக்கிறதில்ல, அதனால் அந்த ஹோட்டலுக்கு யாரும் போகிறதில்ல. ஒரு நாள் வந்து பரோட்டா போடுறவன் வரமாட்டான், ஒரு நாள் வந்து சமைக்கிறவன் வரமாட்டான். அந்த மாதிரிலாம் ஏகப்பட்ட குறையாக இருந்தாலும் அந்த ஹோட்டலுக்கு கஸ்டமரே வரல, எல்லாமே நஷ்டத்தில் முடிஞ்சுது. கடைசியில் அவர் வட்டிக்கு வாங்கி ஆரம்பித்தார் தாம் தூம்னு. அவருடைய சொத்தை எல்லாத்தையும் விற்றுட்டு சும்மா உட்காந்துருக்காரு. இப்போ எது சொல்கிறேன்னா, தொழிலில் சாதிக்கணும்னா முதலீடு குறைவாக இருக்கணும், உங்கள் உழைப்பு அதிகம் போடணும். அப்போ தான் மிகப்பெரிய அசுர வளர்ச்சியாக இருக்கும், சரிங்களா? அதுக்கடுத்து நீங்கள் சம்பாதிச்சு சம்பாதிச்சு நீங்கள் ஆரம்பிங்க, அது ஒன்றும் தவறு கிடையாது. நான் ஒரே நேரத்தில் வந்து பெரிய ஆள் ஆயிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. எல்லாத்துலேயுமே நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. அதை நீங்கள் வந்து கொஞ்ச நாளில் வந்து எல்லாத்தையுமே நீங்கள் கற்றுக்கிட்டு அதுக்கடுத்து அடுத்து இப்போ சரவணா ஸ்டோரே பார்த்தீங்கன்னா, சரவணா ஸ்டோரு, சென்னை சில்க்ஸு, போத்தீஸு, இப்போ வந்து தமிழ்நாடு முழுக்க ஏகப்பட்ட கிளைகள் வச்சுருக்காங்க. அவங்க ஆரம்பத்தில் சின்ன லெவலில் ஆரம்பித்தவங்க தான், சரிங்களா? அதில் வர்ற உழைப்பு அதிகப்படுத்தினாங்க, அதேமாதிரி சேல்ஸ் அதிகப்படுத்தினாங்க. அதுக்கடுத்து அவங்க பெரிய ஆளாக மாறினாங்க. அந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணணும், சரிங்களா? ஒரு நல்ல தொழில்காரங்க அதுதான் அழகு. அதை விட்டுட்டு தாம் தூம்னு ஆரம்பித்தான்னு வச்சிங்களா, நாளைக்கு அதில் ஒரு சின்ன சர்க்கிள் வந்துட்டாலே அதை சமாளிக்கிறது கஷ்டமாயிடும், சரிங்களா? ஆகையால் உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது, இந்த நேரத்தை நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும். அதேமாதிரி வேலையும் சரி தொழிலும் சரி எல்லாமே நல்லா அமைஞ்சிரும். அடுத்து என்ன பண்ணணும்னா சேமிக்கணும், சரிங்களா? உங்களுடைய பணத்தை நீங்கள் சேமிக்கணும். சேமித்தா மட்டும்தான் கோடீஸ்வரனா வர முடியும். கோடீஸ்வரனா வரதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாதுங்க. உண்மையாலுமே சொல்கிறேன், நம்ம லைஃப்பில் இன்னொரு 10 வருஷத்துக்குள்ளே நீங்கள் ஒரு கோடீஸ்வரனா ஆகலைன்னு வச்சிங்களா, என்னையும் உதாரணம் எடுத்துக்கோங்க, ஒரு கோடீஸ்வரன் ஆகலைன்னா நான் ஒரு ஆம்பளையே கிடையாது, நான் அப்படி தான் சொல்லுவேன். ஏன்னா ஈஸியாக பண்ணலாம். ரொம்ப ஒரு 50,000 ரூபா சம்பளம் வாங்கினா போதும், 50,000 கூட வேணாம், ஒரு 30,000 வாங்கினாலே போதும். 10,000 மாதம் சேமிச்சாவே போதும். ஒரு 2-3 வருஷம் சம்பாதிச்ச இது சேமிச்சேன்னா ஒரு 5 லட்சத்துக்கு வந்துடும். அதை வந்து ஒரு வீட்டு மனை அந்த மாதிரி வாங்கி போடுங்க, அது ஒரு 2 வருஷம் ஆகட்டும், அது வந்து விலை எங்கேயோ போகும். அதை விற்றுட்டு இன்னும் குறைவான இடத்துல வாங்கி போடணும், அதுக்கடுத்து அது விலை ஏறும். இந்த மாதிரியே வாங்கி போட்டு கோடீஸ்வரன் ஆனவங்க ஏகப்பட்ட பேர் எனக்கு தெரியும், சரிங்களா? அதேமாரி இந்த வட மாநில மார்வாடிங்களாம் இருக்காங்களா, அவங்களுடைய முக்கிய தொழில் இப்போ இதுதான். ஒரு இடத்த வாங்கி போடுறாங்க, வாங்கி போட்டு அப்படியே அதை விற்கிறதுக்கு ஆளை தேடிக்கிட்டே இருப்பாங்க, சரிங்களா? ஒரு 6 மாதம் வரைக்கும் அப்படியே தேடுவாங்க. ஒரு 20 லட்சத்துக்கு வாங்கி போடுறாங்கன்னு வச்சுக்கலாம், அதை 40 to 45 லட்சத்துக்கு 6 மாதத்துலேயே விற்றுருவாங்க. இது வந்து சென்னையில் மற்ற எல்லா ஹாட்டஸ்ட் பிளேஸ் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல மார்வாடிங்க பண்ணுற மிகப்பெரிய தொழில் இப்போதைக்கு இது, சரிங்களா? அவங்க வந்து அந்த அளவுக்கு மூளையை பயன்படுத்துகிறாங்க. ஒரு ரூபா அதை இதில் ஏதாவது உழைப்பு இருக்கா நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். அவங்க ஏதாவது போய் ஏர் ஓட்டுறாங்களா, இல்லை ஏதாவது ஹோட்டல் வச்சு, இல்லை வேறு ஏதாவது தொழிற்சாலை வச்சு நடத்துகிறாங்களா? கிடையாது. மூளையை வச்சே பணத்தை சம்பாதிக்கிறாங்க. அந்த மாதிரி சம்பளம் வாங்கினாவே போதும், ஈஸியாக கோடீஸ்வரன் ஆயிடலாம், சரிங்களா? அதை வந்து சேமிப்பு ரொம்ப முக்கியம். சேமிப்பு மட்டும் ஒருத்தன் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் வறுமை வரவே வராது. உலகத்தில் 5 பணக்காரரான வாரன் பஃபெட்டே என்ன சொல்கிறாரு, நான் வந்து இந்த அளவுக்கு மிகப்பெரிய பணக்காரனாகிறதுக்கு காரணமே எங்கள் அப்பா அம்மா எனக்கு சொல்லிக் கொடுத்த சேமிப்பு தான். அவங்க சின்ன வயசில் வாங்கி கொடுத்த உண்டியல் தான் காரணம். அது மட்டும் இல்லைன்னா நான் அந்த லெவல்லாம் வந்திருக்கவே மாட்டேன். நான் ஒரு பணத்தில் பெரிய ஆளாகவே ஃபஸ்ட்டு நான் ஆயிருக்க மாட்டேன். ஏன்னா அந்த உண்டியலில் சேர்க்க சேர்க்க தான் அந்த பணத்தை இன்னும் எப்படி அதிகப்படுத்துது, இன்னும் எப்படி அதிகப்படுத்துதுன்னு அவருக்கு ஒரு கவனம் எல்லாம் அந்த பணத்து மேலேயே போச்சு. அதை எப்படி எப்படிலாம் அதிகப்படுத்தலான்ற ஒரு அதை பற்றி கற்றுக்க ஆரம்பித்தார், அதை பற்றி படிக்க ஆரம்பித்தார். அதை என்ன பண்ணால் இன்னும் அதிகமாகப்படுத்தலான்னு சொல்லி அவர் பெரிய ஆளாகி இன்றைக்கி உலகத்தில் அஞ்சில் ஒரு பணக்காரராக இருக்கார். சரிங்களா? அப்படிப்பட்ட பணக்காரரே என்ன சொல்லியிருக்காரு, சேமிப்பு தான் மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லியிருக்காரு. ஆகையால் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா முயற்சி பண்ணுங்கள், விடாமுயற்சியாக இருக்கணும், காலம் தாழ்த்தாமல் பண்ணணும். சரிங்களா? முயற்சின்றது அதாவது விடாமுயற்சியாக இருக்கணும். சரிங்களா? சும்மா அதாவது சுறுசுறுப்பாக இருக்கணும். எடுத்த ஒரு விஷயத்தை நம்ம தொடங்குறோமா அதை முடிச்சுட்டு தான் உக்காரணும். சரிங்களா? சிங்கம் மாதிரி சிறுத்தை மாதிரி ஓடணும், நல்லா சுறுசுறுப்பாக இருக்கணும். அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது. இந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்தி வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும் நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.